திருக்கண்டிகை தேவா நரசிம்மனே, திருமாமகள் கேள்வா நரசிம்மனே. திருதேவர்கள் வாழ்வே நரசிம்மனே, திருமாலவமணியே நரசிம்மனே.
ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபத்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரமஜாமாத்தரம் முனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். இன்றைய தினம் சுவாமி தொட்டையாச்சாரியாரின் வைபவத்தின் தொடக்கமாக பகுதி மூன்று இவற்றைத்தான் நாம் இன்றைய தினம் அனுபவிக்க இருக்கின்றோம். இந்த சுவாமி தொட்டையாச்சாரியாரின் மூலமாக சோழசிம்மபுரத்தை அந்த கிராமத்தை நிர்மாணித்து பக்தவச்சல பெருமாளை இவ்விடத்தில் பிரதிஷ்டை செய்தார். அதன் வெளிப்பாட்டினால் அந்த பக்தவச்சல பெருமாளை நம்ம சேவிக்கும் பொழுது பக்தோசி தோபயுக்தாம் பக்தியா சௌமியவர கிங்கரோபக்ருதாம் அமிர்த பலாவலிமணகாம் மிருதலாம் ஆஸ்வத்ய மிருத்யு மதியாந்தி என்று இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு அந்த தக்கான் என்று அழைக்கக்கூடிய பக்தவச்சல பெருமாளை நம்ம சேவிக்கணுமா. இவ்விடத்தில் சுவாமி தொட்டையாச்சாரியாருக்கு திருவேங்கடமுடையான் என்ன விதமான கடாட்சத்தை பொழிந்தார், அதை தான் பகுதி மூன்றின் வாயிலாக நாம் அனுபவிக்கப் போகிறோம். அவர் கட்டளையும் இட்டார். திருவேங்கடமுடையான் ஆச்சாரியனுக்கு கட்டளையும் இட்டார். அதன் வெளிப்பாட்டு வாயிலாக சக்கரத்தாழ்வாரையே அவருக்கு கொடுத்தார். மேலும் இந்த இடத்துல அந்த வைபவத்தை அனுபவிக்கும் போது பகவத் கைங்கரியத்துக்கு எப்பேற்பட்ட ஏற்றம், பாகவத அபச்சாரம் கூடாது என்பதற்கு எப்பேற்பட்ட விளக்கம், அதை திருவேங்கடமுடையான் ஆச்சாரியனுக்கு செய்த அனுகிரகத்தின் வாயிலாக தில்லை திரு சித்திரக்கூடத்து அந்த கோவிந்தராஜ பெருமானுடைய வைபவத்தின் வாயிலாக நாம் அனுபவிப்போமாக. இந்த தில்லை திருச்சித்திரக்கூடத்தில் இருக்கிற கோவிந்தராஜனுக்கு துர்முகி வருஷத்தில் ஒரு துர்முகி வருஷத்துல சித்திர மாதத்துல நடக்கக்கூடிய எந்த உற்சவங்களும் எந்த வைபவமும் நடக்கல. அந்த திவ்ய தேசத்தில் இருக்கக்கூடிய பாஷாண்டிகள், அதாவது கைங்கரியத்துக்கு ஒத்துழைக்காதவர்கள் அதை நிறுத்திட்டா. அங்க பெருமாளுக்கு நடக்கின்ற உற்சவமும் நடக்கல. தொடக்கமாக திருவாராதனமும் நின்று போச்சு.
ஆக இந்த விஷயமாகப்பட்டது, இந்த செய்தி எல்லா இடத்துல பரவ ஆரம்பிச்சது. பெருமாள் கோயில் என்று அழைக்கக்கூடிய காஞ்சிபுரத்துக்கும், மேலும் நமது பாஷ்யக்காரர் திருநாராயணபுரத்திற்கு சென்று வைஷ்ணவத்தை வளர்த்தாரோ இல்லையோ அவ்விடத்துக்கும் தொடக்கமாக முதலான பல திவ்ய தேசங்களுக்கு இந்த செய்தியாகப்பட்டது பரவ ஆரம்பிச்சுட்டு. மேலும் ஸ்ரீ வைஷ்ணவர் முதலானவர்களுக்கு இத எல்லாம் தெரிவிச்சுட்டு ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர் அங்க இருக்கிறவா எல்லாருமே தொடக்கமாக எல்லா ஸ்ரீ வைஷ்ணவருமே திருக்கடியில் வீற்றிருக்கக்கூடிய நம் சுவாமி தொட்டையாச்சாரியாரிடம் வந்து இந்த மாதிரி நடக்கிறது அப்படி ஜியாக்கள் தொடக்கமாக, சிஷ்யர்கள் தொடக்கமாக, ஸ்ரீ வைஷ்ணவர் தொடக்கமாக மகாச்சாரியரிடம் வந்து விண்ணப்பம் பண்றாளாம். அப்போ சுவாமி சாதிக்கிறார், காலம் களி முற்றிய காலமாகும் அப்படின்னு சொல்லிட்டார். இதுக்கு ஸ்ரீமன் நாராயணனே அதை மாற்றிக்கொண்டுள்ள கடவன் என்று சுவாமி நினைத்தார். இந்த நேரத்துல தான் அந்த சுவாமி நினைச்சாரோ இல்லையோ, அதனுடைய வைபவம் எப்படி இருக்கிறது பார்க்க போறோம். திருவேங்கடமுடையான் நம் ஆச்சாரியன் இருக்கக்கூடிய இடத்திற்கு தோன்றி அவருக்கு ஒரு கட்டளையிட்டார். வியாங்கடவன், அதாவது திருவேங்கடவன் வியாகுலப்பட்டு அர்ச்சகர் முகேன முன்பு ஸ்ரீ பாஷ்யக்காரரை கொண்டு புறசமங்களையெல்லாம் நாம் கிள்ளி களைந்தோம், இப்போ உம்மை கொண்டு தரிசன நிர்வாகம் பண்ண கடவோம் என்று சங்கல்பித்ததாக கூறி அருள தம் வடிவார் சோதி வலங்கையில் உரியும் சுடரழி சுடராழியானே, அதாவது தீயில் பொழிகின்ற செஞ்சுடராழி என்று நாம் அனுபவிக்கிறோமே, அப்பேற்பட்ட சக்கரத்தாழ்வாரை அவருக்கு தந்தருளி அவரை முன்னிட்டு கொண்டு அந்த பாஷாண்டிகளையும் இந்த வேதத்துக்கும் பெருமாள் கைங்கரியத்துக்கும் தடையாக இருக்கிறவாளையும் விரட்டி அவளை வெளியில அனுப்பிச்சுட்டு தில்லை கோவிந்தராஜன் காரியங்கள் எல்லாவற்றையும் நிர்வகிக்குமாறு பல அடியார்கள் முன், பல ஸ்ரீவைஷ்ணவர்கள் முன் அர்ச்சகர் முகன்னு திருவேங்கடமுடையான் இவருக்கு கட்டளையிட்டதாக ஒரு வாக்கு. சுவாமி மகாரியர் திருவேங்கடமுடையானுடைய அருளையும் ஸ்ரீ சுதர்சன ஆழ்வாரையும் பெற்றுக்கொண்டு திருவள்ளூர் பெருமாள் கோயில் என்று அழைக்கக்கூடிய காஞ்சி மாநகரம் வழியாக தன்னுடைய பயணத்தை தொடங்கி அத்திகிரிநாதனுடைய கடாட்சத்தை பெற்றுக்கொண்டு அந்த செஞ்சி என்கிற இடத்தை போய் சென்றடைந்தார். இந்த நம் சுவாமி அவ்விடத்தில் சென்றடைந்ததும் அவ்விடத்தில் பாகவத அபசாரமும் பகவத் அபச்சாரமும் நடந்ததாக ஒரு நிகழ்வு. அது என்ன, அதை தான் இவ்விடத்தில் அனுபவிக்க போறோம். அங்க நிறைய தனவான்கள், மகா பிரபுக்கள் போன்றவெல்லாம் நிறைய பேர் இருந்தா. நாம் சுவாமி தொட்டையாச்சார் அவ்விடத்தில் சென்ற போது அவரை அலட்சியமாக அவளை மதிக்கல, சுவாமிய அலட்சியமா இருந்துட்டா. மேலும் அவர்கிட்ட இடத்து கொடுக்க மாட்டேன்னு அபச்சாரமும் பட்டுட்டா. இந்த நேரத்துல அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ ரங்கநாதன் என்கிற ஒரு பாகவதோத்தமன் சுவாமி பெரியப்பனிடம் சமாஷணம் பெற்றுக்கொண்ட ஒரு மகன். இவர் அந்த நிகழ்வை பார்த்து நம் ஆச்சாரியனுக்கு இப்பேற்பட்ட நிகழ்வு நடந்துட்டே அப்படின்ட்டு மனம் கலங்கி, யாரா இருந்தாலும் சரி, அரசனா இருந்தாலும் என்ன, தனவானாக இருந்தாலும் என்ன, அவளுடைய செயலை வெறுத்து அவர்களுடைய அச்சுறுத்தலுக்கு ஆளாகாமல் அதனையும் அவர் புறக்கணித்து நம் சுவாமி தொட்டையாச்சாரியாரின் திருவடியை தண்டம் சமர்ப்பணம் பண்ணிக்கொண்டு சுவாமிக்கு பக்க துணையாக இருந்தார். சுவாமியோட சிஷ்யனான ரங்கநாத தாசன் சுவாமி கிட்ட அடியேன் ஒரு விண்ணப்பம் சொல்லலாமா அப்படின்னு கேட்டுட்டு சுவாமி ஆட்டம் அப்படின்னு சொன்ன உடனே அடியேனுக்கு வராக நதி தீர்த்த கரையில தோப்பு இருக்கு, மண்டபம் இருக்கு, விசாலமான இடம் இருக்கு. தேவர் சில நாட்கள் சக்கரத்தாழ்வானோடு சேர்ந்து அவ்விடத்தில் கைங்கரித்து தொடர்ந்து பல நாட்கள் தங்கி உம்முடைய இழப்பை ஆற்றிக் கொள்ளலாமே என்று சுவாமி சாதி அந்த சிஷ்யன் சாதிக்க அவ்விடத்தில் நம் ஆச்சாரியரும் மனம் வந்து ஒப்புக்கொண்டார். இந்த நேரத்துல தான் யாரெல்லாம் இவர்கிட்ட பாகவத அபச்சாரம் பட்டாலோ இவருடைய பெருமையை தெரியும்படி அங்க யார் இருக்கார்? தீயில் பொழிகின்ற செஞ்சுடராழி திகழ் திரு சக்கரத்தின் கோயில் பொறிகாலே ஒத்துண்டு நின்னு. இப்படி அந்த சுதர்சன ஆழ்வாருக்கு அந்த தோப்பில் இருக்கிற மண்டபத்துல இந்த ஆச்சாரியன் கைங்கரியம் பண்ணனுடைய வெளிப்பாடு சுதர்சன ஆழ்வார் அருளாகப்பட்டது. இவர் வாயிலாக பிரதிபலிக்க ஆரம்பிச்சுட்டு. அது மட்டுமா, ஏற்கனவே பண்டெல்லாம் வேங்கடம் பார்க்கடல் வைகுந்தம் கொண்டங்குறைவார்க்கு கோயில் போல் அவர் தானே கட்டளையிட்டாம் சார், அது வீணா போகுமா? ஆச்சாரியனுக்கு மேன்மைப்படக்கூடிய விஷயத்தை அவ்விடத்தில் நடந்தது. இவர் பண்ணக்கூடிய கைங்கரியமாகப்பட்டது. அங்க இருக்கிறவா பிரபுக்கள் மகா வித்வான் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சுட்டு, யார் யாரெல்லாம் அபச்சாரப்பட்டாலோ இப்பேற்பட்ட மகாச்சாரியன் கிட்ட நம்ம அபச்சாரப்பட்டுட்டோமே அப்படின்ட்டு அவ மன குமுறும்படி ஆழ்வானும் திருவேங்கடமுடையானும் அவ மனசுல புகுந்து ஆச்சாரியனுக்கு பெருமைப்படும்படி அவ்விடத்தில் ஒரு நிகழ்வை நடத்தி காட்டினார். இது எப்படி இருக்குன்னாக்கா, சோழசிம்மபுரத்துல அஸ்வரே வந்த புறம் என்ற இடத்துல அந்த அச்சுத தேவர் வந்து தான் வந்த நம்பிராஜன்ற குதிரை மறிச்சு போச்சு, தேவர்தான் கடாட்சிக்கணும் சுவாமி அப்படின்னு விண்ணப்பம் பண்ணாரையோ அவ்விடத்தில் சந்தியாவந்தனத்தை முடித்துக் கொண்டு நித்திய கர்ம அனுஷ்டானங்களை எல்லாம் முடித்துக் கொண்டு நம் சுவாமி எப்படி வரார்? எம்பெருமானார் அந்த யஜ்ஞமூர்த்தி கிட்ட வாதப்போர் பண்ணாரோ இல்லையோ வரதராஜ பெருமாள் கிட்ட, அந்த தோற்றத்துல நம் ஆச்சாரியன் நடந்து வந்த உடனே எல்லாரும் ஊர்ல இருக்க ஜனங்க மொத்த பேரும் பிரமிக்கிறாளாம். குதிரை மறித்த இடத்துக்கு வந்துட்டு தன்னுடைய திருவடியில் பட்ட தீர்த்தத்தால் ஸ்ரீபாத தீர்த்தத்தின் வாயிலாக அந்த குதிரையை உயிர்பட செய்தார். ஆக அதன் வெளிப்பாடு அவர் என்ன பண்ணார், அறுபத்தி நாலு கிராமத்தை கொடுத்துட்டு இந்த சோழசிம்மபுரத்தினுடைய கைங்கரத்துக்கு வச்சுக்கோ, இந்த சோழசிம்மபுரத்துல அக்காரக்கணியான உற்சவர் மூர்த்தியை பிரதிஷ்டை பண்ணி வீதிகளை அமைத்து ததியாராதனை கைங்கரை பண்ணி ஸ்ரீ வைஷ்ணவர்களை உருவாக்கி ஒரு கிராமத்தையே உருவாக்கும்படி செய்தாரோ இல்லையோ, அந்த பெருமையும் இவ்விடத்தில் இவர்கள் எல்லாம் தெரிந்து கொண்டு இப்பேற்பட்ட மகாச்சாரியன் கிட்ட நாம் அபச்சாரப்பட்டுடுமே அப்படின்னு அந்த பாகவத அபச்சாரப்பட்டவா எல்லாரும் சுவாமியுடைய திருவடியை தண்டம் சமர்ப்பணி கொண்டு திருவடியை பற்றி கொண்டு கதறலாக ஆரம்பிச்சுட்டான். உடனே ஸ்ரீ ரங்கநாதன் என்கிற அந்த ரங்கநாததாசன் சுவாமியுடைய பிரதான சிஷ்யனாக இருந்தாரோ இல்லையோ, அவ எல்லாரையும் இவளை எழுப்பி கவலைப்படாதீங்க, என்னுடைய ஆச்சாரியன் எல்லாவற்றையும் மன்னிச்சுட்டார், நீங்க சந்தோஷமா இருங்கோ, பாகவத அபச்சாரம் இனிமேல் யாருக்கிட்டையும் படக்கூடாது அப்படின்ட்டு ஒரு அறிவுரையும் கூறி, அதாவது இவ்விடத்தில் மூர்த்தியானது சிறியது, கீர்த்தியானது பெரியது. ஆச்சாரியன் எப்படி இருப்பார்? சின்ன வடிவில் இருப்பார். நம்ம ஆள வந்தாரும் அப்படித்தானே இருந்தார். ஆக இந்த இடத்துல மூர்த்தி சிறியதுன்னு நினைச்சிட்டு வாழுன்னு அபசாரப்பட்டுட்டாலோ இல்லையோ, ஆக இவர்கிட்ட கீர்த்தி இருக்கின்ற விஷயத்தை இவ்விடத்தில் சுதர்சன ஆழ்வார் வாயிலாகவும் திருவேங்கடமுடையானுடைய கடாட்சத்தின் பேரிலும் தன்னுடைய பிரதான சிஷ்யனான கிருஷ்ணன் மூலமாக இவ்விடத்தில் ரங்கநாதன் மூலமாக இவ்விடத்தில் வாளுக்கு தெரியப்படுத்திட்டு ஆச்சாரனையும் ஆழ்வானையும் வணங்கும்படி செய்து அவர்களுக்கு நல்ல கைங்கரியத்தை இவர் வாயிலாக கொடுக்கும்படி செய்தார். இந்த நேரத்துல எல்லாரும் ஆச்சாரியனுடைய பெருமையை தெரிஞ்சு கொண்டு சந்தோஷமா இருக்கலாம். இந்த தருணத்துல தான் நம்முடைய ரங்கநாத தாசன் என்கிற அந்த பிரதான சிஷ்யனாகப்பட்டவன் கூட இருக்கிறவா எல்லாரையும் சுவாமி திருவடி பற்றி அவாளையும் யார் யாரெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சாலோ அவாளை எல்லாரையும் ஒரு திருவடி பற்றி சமாஷணம் பண்ண வச்சார். ஸ்ரீனிவாச தாசன் என்கிற திருநாமத்தை பெரும்படி செய்தார். இதன் வெளிப்பாடு அந்த ரங்கநாத தாசன் தொட்டையாச்சார்புரம் என்னும் ஒரு அக்ரஹாரத்தை உண்டாக்கி அக்ரஹாரத்தை உண்டாக்கி கோயில் பிரதட்சிணமாக மாட வீதிகளை அமைத்து மேலும் நூறு திருமாளிகைகளையும் கட்டிவிட்டு அவற்றில் ஸ்ரீ வைஷ்ணவர்களையும் குடியேறும்படி செய்தார். எப்படி எம்பெருமானார் திருநாராயணபுரத்தை ஐம்பது ஸ்ரீ வைஷ்ணவ உருவாக்கி குடிசையை கட்டி அவளங்க வைஷ்ணவத்தை வளர்த்தாரோ அதுபோல இவ்விடத்தில் நம் சுவாமி தொட்டையாச்சாரியார் இந்த நூறு திருமாளிகள் ஸ்ரீ வைஷ்ணவர்களை உருவாக்கி அவளுக்கு கைங்கரியம் பண்ணும்படி செய்து வைத்தார். இந்த மாட வீதியை அமைத்ததே சுவாமியுடைய கடாட்சத்தின் பேரில் தான். இதை ரங்கநாததாசன் தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சார். மேலும் அந்த திருக்கோயில் இருக்கோ இல்லையோ அவ்விடத்தில் விக்கிரகங்களை பிரதிஷ்டை செய்து சூடி கொடுத்த நாச்சியாரது விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து, முதலாழ்வார்கள் தொடக்கமா ஆழ்வார்களையும் பன்னிரண்டு ஆழ்வார்களையும் அவ்விடத்திலே பிரதிஷ்டை செய்து விக்கிரகங்களை பிரதிஷ்டை செய்து, மேலும் ஸ்ரீ பாஷ்யக்காரர் எம்பெருமானார் தரிசனமின்னே இதற்கு நம்ம அனுபவிக்கிறோமே அந்த பாஷ்யக்காரரின் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து, அவருக்கு அருகில் நம் மணவாள மாமுனியுடைய விக்கிரகங்களை பிரதிஷ்டை விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து, கடைசியாக எறும்பிலப்பா என்று நாம் அனுபவிக்கிறோமே அவரையும் அவர் தொடர்ந்து நம் ஆச்சாரியன விக்கிரகத்தை அவ்விடத்தில் பிரதிஷ்டை செய்து மேன்மைப்படும்படி செய்தார். இவா எல்லாரையும் அவ்விடத்தில் எழுந்தருளை பண்ணி சகலவிதமான உற்சவாதிகளையும் வடக்கு திருமலையில் எப்படி திருவேங்கடமுடையான் கண்டருள்வதைப் போல இவ்விடத்திலும் அனைத்து கைங்கரியத்தையும் நம் ரங்கநாத தாசன் என்கிற அந்த சிஷ்யனுக்கு நம் ஆச்சாரியன் மூலமாக பணிக்கும்படி செய்தார். மேலும் இந்த மூன்றாவது பகுதியில இதை நாம் அனுபவிச்சோம். நாலாவது பகுதியில என்ன பார்க்க போறோம்? கோவிந்தராஜ பெருமாள் வாரீர் தொட்டையாச்சாரியாரே என்று கூப்பிடுறார். அது எப்போ? ஐந்தாவது படியில இதை பத்தி நம்ம அனுப ஐந்தாவது பகுதியில நான்காவது பகுதியில இதை பத்தி நம்ம அனுபவிப்போமா? கண்டிப்பா அனுபவிக்க போறோம். வாதுல ஸ்ரீனிவாசாரிய தனயம் வினயாதிகம் பிரஜாநிதிம் பிரபத்தேதம் ஸ்ரீனிவாச மகாகுரும் சண்டமார்த வேதாந்த விஜயாதி ஸ்வசோத்துபிகி வேதாந்த ரட்சகாயாத்து மகாச்சாரியாய மங்களம் என்று சொல்லி இன்றைய தினம் ஆச்சாரியனுடைய மூன்றாவது பகுதியினுடைய வைபவத்தை முடித்து பிறகு நான்காவது பகுதிக்கு நாம் செல்வோமாக. அடியேன் ஸ்ரீனிவாச தாசன்.